கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகளும் குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகளும் பங்கேற்பு.
மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முத்தல்லா புறமா தேனி மாவட்டம் பெருமாள்பட்டி ஊத்துப்பட்டியா கூடலூர் சேது ராஜாவா?
போடுங்க போடுங்க போட்டுங்க.
சிவகங்கை அருகே அழகு மெய்ஞானபுரத்தில் மூன்றாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை தொண்டி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு, பூஞ்சிட்டு என மூன்று பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்லை பந்தயம், குதிரை வண்டி பந்தயமும் நடைபெற்றது. மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடிகளும், பூஞ்சிட்டு பிரிவில் பதினாறு ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. முதலாவதாக நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்கையாக எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும், பூஞ்சிட்டு பிரிவிற்கு ஐந்து மைல் தூரமும் பந்தய எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். ஊட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் மாடுகள் சீறி பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. முதல் ஐந்து இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகள் சீறி பாய்ந்து சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் சிவகங்கை, வாணியங்குடி, அழகு மெய்ஞானபுரம், ரோஸ் நகர், பையூர், கொல்லங்குடி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து வந்த ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
மூன்று ஒன்று
ஏய் எப்படியாவது வந்து விடுங்கண்ணே, கரெக்டாக இருக்கும்.
ஒன்றல்ல ஒன்றல்ல பெரிய மாட்டு ஒருவருடைய ஒன்று பைக் வந்து தம்பி தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முத்தல்லா புறமா தேனி மாவட்டம் பெருமாள்.
ஊத்துப்பட்டியா கூடலூர் பூமி ராஜாவா?
போட்டு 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 போட்டு.
பட்டக்குடி வந்துருச்சுன்னா நம்ம வேணும் அட்வான்ஸா போயிடுறேன். எது வந்துருச்சா? அதான் போட்டுமே, ஏன் போட்டுமே அண்ணா டிரைவர் என்ன பெரிய வந்துருச்சு போட்டுமே. யாரு முருகனா? இல்ல முருகனா? இல்ல முருகனே முதலாவது முன்னிலைக்கமான கல்லப்பட்டி சுந்தரியா சேர்வை.